வணக்கம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது பொன்விழா தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் நடத்துகிற வந்து இது ஐம்பதாவது பொன்விழா. இது வந்து இதுதான் இந்த வருஷம் தான் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணணுங்கிறதுக்காண்டி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்டோட டிபார்ட்மெண்ட் பூராமே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக பண்ணியிருக்காங்க. பூராமே வந்து பூரா முப்பத்தெட்டு டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் பண்ணி கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வந்திருக்காங்க. பன்னிரெண்டாம் தேதி வந்து மினிஸ்டர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டு போயிருக்காங்க. பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துருக்காங்க. இன்னையில இருந்தா டிக்கெட் போட்டிருக்காங்க. இன்னைக்கு பூராத்துக்கு வந்து இன்னையில இருந்தா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து டிக்கெட் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பப்ளிக் வர்றவங்களுக்கு வந்து பூராத்துக்கு வந்து அனைத்து வசதிகளையும் செஞ்சு வச்சிருக்கோம். குடிநீர் வசதி, இந்த ஒப்பனை வசதி, மற்ற எல்லா வசதிகளும் அங்கங்கே அந்தந்த இடங்கள்ல எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கவர்மெண்ட் சைடு நடத்துகிறாங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து நாங்கள் வந்து ஆர்கனைசர் எடுத்து அந்த பக்கம் ஃபுல்லாக எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபுட் கோர்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டால்ஸு, அப்புறம் அம்யூஸ்மெண்ட் ரைட்ஸு, இது எல்லாமே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இந்த வட்டம் கொஞ்சம் எல்லாமே இந்த எல்லாமே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாமே செஞ்சு வச்சுருக்கோம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எல்லா எப்பயுமே இல்லாத வருஷம் இது இது வந்து இந்த வருஷம் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் வந்து ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சுற்றுலாத்துறை வந்து ஒவ்வொரு பா இதையும் வந்து ஒவ்வொரு இதையும் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனித்து பப்ளிக் வந்து இதை வந்து வந்து சுற்றுலாத்துறை வந்து எப்படி டெவலப்மெண்ட் பண்ணுங்கிறதுக்காண்டி புறாத்தையும் வளர்ச்சி கொண்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா விண்டேஜ் பஸ்ன்னு சொல்லி கூட போட்டிருக்காங்க. ஃப்ரீ பஸ் போட்டு வந்து பப்ளிக்குக்காண்டி வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வந்து ரெடி பண்ணுறாங்க. இது வந்து இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ட்ரையல் தான் நீங்கள் பார்த்துருக்காங்க. இந்த கூட்டமும் வருங்கிறதுக்காண்டி வந்து இது பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கு, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுற்றுலா வளர்ச்சி கழகமும் ரெடியாக இருக்காங்க. ஆமாம் சார், வித்தியாசமா பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கிட்ஸுக்கு ஐட்டங்கள் பூராமே வந்து நிறைய வித்தியாசங்களா இருக்கு சார் வந்து. அதனால ஒன்ஸ் வந்து உள்ள வந்துட்டு போனாங்கன்னா கண்டிப்பா அவங்க ரெண்டு தடவை மூணு தடவை வந்து திருப்பி திருப்பி வர்றது மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் சார் பூராமே.
சார், இந்த வருஷம் எதுவும் மாற்றம் தெரியலையே. போன வருஷம் எந்த மாதிரி தானே இப்பயும் இருக்கு, வித்தியாசமா இருக்குன்னு.
இல்லை, அப்படி கிடையாது. இப்போ சைட் ஷோன்னு பார்த்தீங்கன்னா ஃபன் சிட்டியில் பன்னெண்டு சிட்டி புதுசாக வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு இதுவும் இப்போ டாய்ஸ், இப்போ கார் வந்து பார்த்தீங்கன்னா சாதா பேட்டரி கார் தான் வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த இவி பைக்லேயே ஒரு கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் காஸ்ட் எக்ஸ் எக்ஸசிவாக போகிற மாதிரி எல்லாமே பண்ணியிருக்காங்க. எப்பயுமே இருக்கிறது ரொம்ப பேசிக் லெவலாக இருக்கும். பட் இந்த தடவை எப்பவுமே பேசிக் லெவலில் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலாக எல்லாமே பண்ணியிருக்காங்க.
டிக்கெட்ஸ்லாம் எவ்வளோ?
நாற்பது ரூபா பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட்.
இல்லை, இப்போ நம்ம அந்த டிராவல் ரைடுக்கு ரைடு
ஒரு ஒரு ரைடு அது ஒரு ஒருத்தவங்க அவங்கவுங்க அந்த கான்ட்ராக்டரோட ஆர்கனைஸ் அவங்கள பொறுத்து அவங்க அதை ரேட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு ரைடுக்கோ இல்லை சாப்பாடுக்கோ அதெல்லாம் அவங்கவுங்க அதை ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க.
மூணு நாள்ல எவ்வளவு பேர் வந்திருக்காங்க பிரதர்?
சார், ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் வந்து தீவுத்திடல்ல வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா பண்ணிட்டு இருக்கீங்க.
அடுத்து எவ்வளவு வருவாங்க?
இந்த வாட்டி வந்து எப்படி இருக்குன்னு நீங்க வந்து எதிர்பார்க்கறீங்க? மக்கள் எப்படி உங்க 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 கூட ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மக்களோட ஒத்துழைப்பு நிறையவே இருக்கு, நல்லாவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி திறந்தோம். பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு மூணு நாளுமே ஃப்ரீ என்ட்ரி தான் விட்டோம்.
உண்மையை கேள்விக்கு.
எப்பயுமே ஒரு நாள் ஃப்ரீ என்ட்ரி விடுவாங்க, இல்லை ரெண்டு நாள் ஃப்ரீ என்ட்ரி விடுவாங்க. இன்னைக்குமே ஒரு மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் ஃப்ரீ என்ட்ரி தான் விட்டோம். அதுலேயே ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் உள்ள வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய மக்களுக்கு மட்டுமே தான் வந்து சார்ஜஸ் போட்டு கவுண்டர் ரெடி பண்ணி சார்ஜஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
புதுசாக ஏற்பாடு பழைய நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்ல, வருஷம் வருஷம் வரோம். போன வருஷம் நம்ம தான் பண்ணோம், இந்த வருஷமும் நம்ம தான் பண்ணோம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் அப்ராக்ஸியாக வர்றாங்க?
சார், சாட்டர்டே சண்டேல வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் பேர் வருவாங்க சார். பொங்கல் நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நாற்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் பேர். லாஸ்ட் இயர் ரெக்கார்டு வரைக்கும் அதுதான், நாற்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் பேர்.
அறுபதாயிரம்
காணும் பொங்கல் அன்னைக்கு அறுபதாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர் ஈஸியா வந்துருவாங்க.
இது கலெக்ஷன் போட்டுருக்கலாமா?
கலெக்ஷன் வந்து கவர்மெண்டோட தான், அவங்க தான் டிக்கெட் போடுறது ஃபுல்லா டிடிடிசி தான் போடுறாங்க.
டிக்கெட் பூராமே கவர்மெண்ட்
சுற்றுலாத்துறைன்றதால அதோட கலெக்ஷன்லாம் அவங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது.
சார், பாதுகாப்பு வசதி எல்லாம் எப்படி சார்?
அது தீயணைப்பு வண்டி ரெண்டு சைடுமே உள்ள நிக்குது சார். போலீஸ் பூத்து டி ஒன்னோட போலீஸ் பூத்து அந்த சைடும் இருக்கு, இந்த சைடு இவ இவங்களோட பூத்தும் இருக்கு. So safety wise security wise எல்லாமே பக்காவா இருக்கு.
சார் மத்
சார், ஒவ்வொரு ஆண்டும் அந்த பார்க்கிங் வசதி தான் கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது.
இல்ல ஆமா, போன தடவை போன வருஷமா அதை நாங்க ஃபேஸ் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் எல்லாத்தையும் அதை சரி பண்ணி கார்பரேஷன் என்ன கட்டணம் வசூலிக்கணும்னு சொல்லி சுற்றுலாத்துறைக்கு பரிந்துரை செஞ்சிருக்கோம். அந்த கட்டணத்தை வசூலிக்கணும்னு சொல்லி தான் ப்ராப்பரா அக்ரிமெண்ட் போட்டு அந்த கான்ட்ராக்டர் கிட்ட நாங்கள் கான்ட்ராக்டை கொடுத்துருக்கோம்.
சார் கூட்டம் அதிகமாக வரும்போது குழந்தைங்க யாராவது மிஸ் ஆகிட்டாலோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ்னால் அதை பண்ணுறதுக்கு எதுவும் அனௌன்ஸ்மெண்ட்,
இல்லை சார், இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மைக் ரூம் சர்வீசஸ் வச்சிருக்கோம், ஆடியோ ரூம் சர்வீசஸ் வச்சிருக்கோம். மூணு இடத்துலையுமே இப்போ எப்பயுமே மூணு பிரிட்ஜ் வரும். இந்த வருஷம் ரெண்டு பிரிட்ஜ் வரனால மூணு இடத்துலையுமே நாங்கள் ஆடியோ ரூமோட கண்ட்ரோல் சிஸ்டம் வச்சிருக்கோம். அது பக்கத்துல எங்க இருக்காங்களோ அங்கே போய் சொன்னாங்கன்னா வித்தின் ஒரு டூ மினிட்ஸ்லேயே மைக் ஆஃப் பண்ணிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி நாங்கள் கண்டுபிடிச்சு கொடுத்துருவோம். இன்னைக்கே இப்போ காலையிலேருந்து ஒரு நாலு குழந்தைங்களை நாங்கள் கண்டுபிடிச்சு கொடுத்துருவோம்.
வேறு எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் பப்ளிக் சைட்லேருந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா இல்லை ஏதாவது?
இல்லை, இப்போ வரைக்கும் எதுவும் வந்ததில்லை. யூஸ்வலாக ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வரும், பட் அதை நாங்கள் அடுத்த அடுத்ததுல நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிடுவோம்.
அதே மாதிரி இந்த மொபைல் தெஃப்ட் இந்த மாதிரி யாராவது அன்வான்ட் பர்சன்
இல்லை சார், அது மைக்கில் வந்து நீங்கள் இப்போ ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி
இல்லை, நம்ம கேமரா ரொம்ப
கேமரா போட்டிருக்கோம், எல்லா இடத்துலையுமே கேமரா போட்டிருக்கோம். டிக்கெட் கவுண்டர், என்ட்ரி, எக்ஸிட், மெயினாக கரூர் நிற்கக்கூடிய இடத்துல எல்லா இடத்துலையுமே நாங்கள் சிசிடிவி கேமரா இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்.
டிக்கெட் வந்து கேஷ்
கூட்டம் கூட்டம் நெருக்கடியான டைம்ல வந்து நிறைய லீகல் பசங்க உள்ள போவாங்க. அதெல்லாம் அந்த திருடர்கள் இதுல வந்து நிறைய இடத்துல இருக்கு, இங்க மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்கு.
இல்லை, அது எல்லா கூட்டம் இப்போ
எங்க அது மாதிரி பொதுமக்களுக்கு அந்த விழிப்புணர்வு என்னென்ன?
இந்த விழிப்புணர்வு ஆடி மூலியமா கொடுத்துட்டு தான் sir.
sir every every half an hour வந்து நாங்கள் ஆடியோ மூலமாக வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி டிக்கெட் வாங்குறதுக்கு வந்து வெப்சைட்டே ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணியே நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஆன்லைனில் புக் பண்ணியே நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம், வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கோம். நாங்கள் எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் வந்து மைக்கில் வந்து ஆடியோ வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். என்னங்கிறது பொதுமக்களுக்கு பாதுகாப்புக்காக விழிப்புணர்வு பண்ணி நாங்கள் பண்ணுறோம். போலீஸ் டிபார்ட்மெண்ட் பண்ணுறாங்க, ஃபயர் டிபார்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஆடியோ வச்சு கனெக்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
சார், மொத்தம் எத்தனை நாள் நடக்குது? கவர்மெண்ட் மாநகராட்சி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க? அது மட்டும்.
எழுபது நாள் சார் இதனுடைய இது வந்து மொத்தம் வந்து எழுபது நாள் வந்து உங்களுக்கு வந்து மார்ச் எட்டு முடிய இங்கே இருக்கும். இந்த எழுபது நாள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நடக்கும். கவர்மெண்ட்ஸ் வந்து ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் பண்ணதுக்கு இந்த வருஷம் இத்தனை வருஷம் நீங்கள் பண்ணதுக்கும் இந்த வருஷம் பார்த்துருக்கிறதுக்கு வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். நீங்கள் போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதனால வந்தாங்கன்னா பப்ளிக் வந்தாங்கன்னு நீங்கள் சொன்னாங்கன்னா அது பூரா ஃப்ரீ என்ட்ரி தான் உங்களுக்கு எல்லாமே.
கவர்மெண்ட் சைடு பூராமே ஃப்ரீ என்ட்ரி தான் வச்சிருக்காங்க. அதனால போய் வந்து பார்த்தாங்கன்னா வந்து கண்டிப்பா வந்து ஒரு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கு இந்த வருஷம் வந்து கவர்மெண்ட் கார்பரேஷன் ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க.
சார், இந்த ட்ரிங்கிங் வாட்டர் அண்ட் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் அப்பப்போ ஹைஜீனாக இருக்கும், எப்படி ஃபாலோ?
எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன் சார், எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம்.
இல்லை அப்பப்போ அதை க்ளீன் பண்ணுற மாதிரி?
எப்ப எப்பயுமே வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம்.
இல்ல, அதே நாங்க கான்ட்ராக்டா விட்டுருக்கோம் சார்.
அதுக்கு ஆள் போட்டு
கான்ட்ராக்டாரவங்க டெய்லி க்ளீன் பண்ணுவாங்க. நான் நாங்க இப்போ ஹாலிடேஸ் வீக்கெண்ட்ஸ் தவிர மற்ற நாள்லாம் மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம். மூணு மணிக்கு ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி எங்களோட ஆஃபீஸ்ல இருந்து டீம் போய் செக் பண்ணிட்டு தான் ஓப்பன் பண்ணவே விடுவாங்க. இதுல வந்து ஃபுல் டே மார்னிங் லெவன்ல இருந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். அப்போ அன்னைக்கு நைட் ப்ரையர் நைட்டே வந்து கிளீனிங்கும் சரி எல்லாமே பண்ணி முடிச்சு செக் பண்ணி முடிச்சுட்டு தான் கிளம்புவாங்களே.
இப்பயும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு எங்க டீம் போவாங்க சார். எங்க ஆபீஸ் ஸ்டாஃப் போய் பார்க்கத்தான் செய்யறாங்க. ஏன்னா அங்க ஸ்டாஃப் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு ரெண்டு பேர் ஒரு ஆளு அந்த கான்ட்ராக்டர் போட்டிருக்காரு, எல்லாமே போட்டிருக்காங்க.
சார், காவல்துறை இல்லாம உங்க சைடுல தன்னார்வலர்கள் யாராவது
ஆ இருக்காங்க சார், ஆறு பேர் போட்டிருக்கோம் நாங்க.
செக்யூரிட்டி போட்டிருக்காங்க.
இல்ல அந்த மாதிரி இல்ல. இந்த ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் டைம்லயே வந்து காவல்துறை தான் ஒரு ஆடியோ ரூம் கண்ட்ரோல்ல எடுத்து வைப்பாங்க. அவங்க தான் அந்த ஆடியோ போடுறது, மெயின்டைன் பண்றது எல்லாமே அதை பண்ணுவாங்க. அந்த சைடு பூத்தே ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ள வந்து சப் இன்ஸ்பெக்டர்ல இருந்து லெவல் வரைக்கும் மூணு பேர் நாலு பேர் ஸ்டேஷன்ல எப்பயுமே இந்த கிரவுண்டுக்குள்ளே இருப்பாங்க.
Okay
Sameem P Sameem amusement entertainment organiser.
Mujibur Rahman sir.
Abbas.
okay.